பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்தை என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறீங்களா? அந்த மஞ்சள் கொத்தை தூக்கி போட்டுறாதீங்க. அதை பயன்படுத்தி பலவிதமான வேலைகள் செய்யலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் வாங்கினோன்னா அதோட தோலை தூக்கி தான் போடுவோம். ஆனால் இந்த தோலில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த தோலை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படி தூக்கி போடாமல் சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி ஒரு தட்டில் பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 ஆரஞ்சு பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம வீட்டில் பொங்கலுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம். அதில் இருக்க இலையை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த மஞ்சளை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி ஒரு 2-3 துண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற இந்த மஞ்சள் துண்டை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஆரஞ்சு பழ தோலோட சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் கிழங்கு மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் நம்ம இந்த மாதிரி லேசாக சுரண்டி எடுத்துடலாம். சுரண்டி எடுத்துட்டு இந்த மஞ்சளை அப்படியே அந்த ஆரஞ்சு பழத்தோல் கூட சேர்த்து வச்சிடலாம். இந்த தோலையும் நம்ம தூக்கி போட போகிறது இல்லைங்க. இந்த மஞ்சளில் எப்படி மருத்துவ குணம் இருக்கோ அதே மாதிரி இந்த தோல்லையும் நமக்கு நல்லாவே மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இந்த தோலையும் பயன்படுத்த போகிறோம், இந்த மஞ்சள் கிழங்கையும் பயன்படுத்த போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த தோலை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. இதில் நம்ம குடிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா நல்லா இதோட கலர் எல்லாம் இறங்கும். ஒரு நாள் போல் அப்படியே விடுங்க. அதே மாதிரி இந்த தோலையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக இந்த மாதிரி ரோஜா இதழ்களையும் காய வச்சு எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவு இது அரைப்படுதோ அந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. நல்லா நீங்கள் வெயில காய வச்சிங்கன்னா இன்னுமே இது பவுடர் ஆகும். அப்படி சப்போஸ் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இது நல்ல ஒரு இயற்கையான பொருளுங்க. இதை நீங்கள் மார்க்கெட்டில் காசு செலவு பண்ணி கெமிக்கலாக பயன்படுத்துறதுக்கு வீட்டில் உங்கள் கையால் உங்கள் கண்ணு முன்னாடி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே இது பெஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இன்னும் கலர்ச்சி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து உங்களோட முகம், கழுத்து பகுதியில் தேய்ச்சி பாருங்கள். இது நல்ல ஒரு ஃபேஸ் பேக்காக வேலை செய்யும். இது எந்த விதத்துலையும் நம்ம முகத்தில், சருமத்தில் கெடுதல் ஏற்படுத்தாது. கொஞ்சம் கூட கெமிக்கல் இல்லாததுங்க. இது நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு முறை பயன்படுத்தும் போது நம்ம முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகத்தில் இருக்க சன்டேன் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ கலர் கம்மியாக இருந்தாலும் உங்கள் முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவையும் பளபளப்பு தன்மையும் கொடுக்குங்க.
ஏன்னா இதில் சேர்த்துருக்க அந்த ஆரஞ்சு பழத்தோல், ரோஜா இதழ்கள், அந்த மஞ்சள் இது எல்லாம் நம்ம முகத்தோட அந்த கலரை நல்லாவே கூட்டி கொடுக்கும். நம்ம முகம் எவ்வளோ கருமையாக இருந்தாலும் நாளாக நாளாக இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது நல்லாவே கலராக மாறுங்க. இதை சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தலாம். இதை இந்த மாதிரி உங்கள் முகம் கழுத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இது ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கிட்டே வாஷ் பண்ணுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் சோப்பு பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு தாங்க சோப்பு பயன்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பேக், ஃபேஷியெல்லாம் பயன்படுத்துகிறீங்கன்னா அதுக்கு பதிலாக இந்த மஞ்சள் கிழங்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஊதுபத்தி எடுத்திருக்கேன். ஒரு 4லேருந்து 5 போல் இந்த மாதிரி ஊதுபத்தியை அதோட கவர்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி இடிகள் வச்சுருப்போம். அந்த இடிகள் பயன்படுத்தி இந்த ஊதுபத்தியை நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப பவுடர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த குச்சியிலேருந்து கலண்டு வரணும். அந்த மாதிரி இதை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஊதுபத்தி பவுடரையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2லேருந்து 3 போல் கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. இதுலேருந்து வரக்கூடிய வாசனை நம்ம வீட்டில் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் தொல்லை இல்லாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லை, இதில் நம்ம இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். சாதாரணமாக தண்ணி கலக்கிறத விட நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி மஞ்சள் கிழங்குல இருக்க தோலை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அந்த தண்ணியை நம்ம இதில் கலக்கும் போது இந்த மஞ்சளோட வாசனையும் இது கூட சேரும். இந்த 3 பொருட்களும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதை நம்ம வீட்டில் எங்கனாலும் தெளித்து விடலாங்க. வீட்டோட உள்பகுதியில் இல்லைன்னா வீட்டோட வெளிப்பகுதியில் எப்படினாலும் தெளிக்கலாம். நீங்கள் வாசல் தெளிக்கிறீங்கன்னா இதை நீங்கள் உங்கள் வாசலில் தெளிக்கும் போது நம்ம வீட்டு வாசலில் தவளை, சின்ன சின்ன பூச்சி, அட்டைப்பூச்சி இதெல்லாம் வரவே வராது. இதோட வாசனைக்கு எந்த பூச்சியும் நம்ம வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லை, இது நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணியில் கலந்து வீடு துடைக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நம்ம வீட்டு தரையிலையும் எந்த வித கிருமி பாக்டீரியா இல்லாமல் இருக்குங்க. இது அந்தளவு நல்லாவே ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும். அடுத்தது இதை நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லை சுத்தமாக இருக்காது. உங்கள் வீட்டில் எவ்வளோ பல்லி கரப்பாம்பூச்சி இருந்தாலும் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை இந்த தண்ணியில் முக்கிட்டு எந்த இடத்துல பல்லி கரப்பாம்பூச்சி நடமாட்டம் இருக்குதோ அந்த இடத்துல இதை போட்டு விட்டுருங்க. ஒரு பல்லி ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. எங்கள் வீட்டில் அதிகமாக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு அடியில், இந்த மாதிரி கதவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மூலைகள்லாம் இருக்கும். மூலையில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இதோட வாடைக்கு பல்லி ஒன்று கூட உங்கள் வீட்டில் இருக்காது. கிச்சனில், உங்கள் வீட்டு டைனிங் ஏரியான்னு எங்கேனாலும் இதை ஒட்டி விட்டுலாம். இதோட ஸ்மெல்லுக்கு பல்லி வரவே வராதுங்க. அதே மாதிரி பாத்ரூமில் வைக்கும்போது பாத்ரூமில் இருக்க அந்த கெட்ட வாடையும் இது எடுத்துரும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியாவுக்கு அடியிலையும் இதை போட்டு விடும்போது இதுலேருந்து வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது, கரப்பான்பூச்சியும் சுத்தமாக இருக்காது. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு ஸ்டீல் கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்டீல் கடாய் வச்சுருக்கீங்க, ஆனால் அதிகமாக அதை நான் பயன்படுத்த மாட்டேன், ஏன்னா பொருட்கள் அதில் போடும்போது டக்குன்னு கரிஞ்சு போயிடுது, இதனால நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பட்டவங்களா அப்படின்னா இதை மட்டும் செய்யுங்க. உங்களோட ஸ்டீல் கடாயை நிமிஷத்தில் நான்ஸ்டிக் கடாய் மாதிரி மாற்றலாம். அலுமினியம் நான்ஸ்டிக் கடாயெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்துறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆபத்துங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்டீல் கடாய் பயன்படுத்துங்க, உடம்புக்கும் கெடுதல் கிடையாது. இதை நீங்கள் அழகாக நான்ஸ்டிக் கடாயை மாற்றலாம். இதுக்கு இந்த மாதிரி எண்ணெயை இந்த கடாயோட மேல் பகுதியிலேருந்து ஊற்றி விடுங்க. எப்படினாலும் நம்ம குழம்பு கிரேவி பண்ணுறோன்னா எண்ணெய் விடுவோம். அந்த எண்ணெயை அடிப்பகுதியில் விடக்கூடாது. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த கடாயோட ஓரங்களில் இந்த மாதிரி எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த கடாயோட அடிப்பகுதியில் எங்கேயுமே கரிஞ்சு போகாது, அவ்வளோ சீக்கிரம் தீஞ்சு போன மாதிரி ஆகாது. இந்த எண்ணெய் ஒரு கோட்டிங் மாதிரி வேலை செய்யும். இப்போ நான் இந்த கடாயில் இந்த மாதிரி பாகற்காயை தான் வறுவல் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள், இந்த பாகற்காயோட வறுவல் பண்ணும்போது எங்கேயுமே இந்த கடாயோட அடிப்பகுதியில் கலர் மாறலை, அடி பிடிச்ச மாதிரி ஆகலைங்க. இப்போ இந்த பாகற்காயை நல்லா நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போயும் இந்த கடாய் க்ளீனாக தான் இருக்குது. நீங்கள் என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா இந்த கடாயை நான் ரொம்ப நாளாக பயன்படுத்துகிறேன். குழம்பு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி பொரியல் கிரேவி எல்லாமே இதில் தான் பண்ணுவேன். இது ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்களும் நான்ஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டு கிச்சனில் அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்குங்க. சின்ன சின்ன கொசுவாக வந்து முகத்தில் மொச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன கொசு மாதிரி பறக்கிற அந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பொருளை எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு 5-6 போல் கிராம்பு. இந்த கிராம்பை இந்த மாதிரி தக்காளியை சுற்றி குத்தி விட்டுருங்க. இதுலேருந்து வரக்கூடிய வாசனை அந்த கொசுக்கு சுத்தமாக ஆகாது. இதனால அந்த சின்ன சின்ன கொசு, அதாவது அந்த பழைய நம்ம கிச்சனில் ஒன்று கூட இருக்காது, கிச்சனும் க்ளீனாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.